நம்ம ஸ்டாக் அப்ளிகேஷனில் இன்டென்ட் ஃபார்மில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் எல்லாமே ஆல்ரெடி ஆட் பண்ணி வச்சுருக்கு. அதையும் தாண்டி புதுசாக ஏதாவது ப்ராடக்ட் வருது அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா, உங்கள் கடையில் தான் வருது அப்படின்ற மாதிரி இருந்தால் இங்கே சைடில் மேலே 3 கோடு தெரியுது இல்லைங்களா, சைடு பாக்ஸ், இதை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணோன்னே இங்கே home page, refresh, view date, அஞ்சாவதாக பிராண்டுன்னு ஒரு பட்டன் இருக்குது, தெரியுதுங்களா? இந்த பட்டனை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணோடனையும் நம்மள்ட்ட இருக்கிற எல்லா பிராண்டுமே தெரியுங்க. ஓகேங்களா? இந்த பிராண்ட் எல்லாமே இருக்குது ஆல்ரெடி. இதையும் தாண்டி புதுசாக பிராண்டு வருது அப்படின்ற மாதிரி இருந்தால் இங்கே New Brand இங்கே கிளிக் பண்ணுறோம். அந்த பிராண்டுக்கான ஐடி என்ன, அந்த பிராண்டோட நேம் என்ன, ஏபிசின்னு ஒரு பிராண்டு, அது என்ன குரூப்பு சேர்ந்தது, ஐஎம்எஃப்லா பீரா, அது என்ன ரேஞ்சு, ஆர்டினரி, கேட்டகரி பிராண்டியா விஸ்கியா ஒயினா, சைஸு 750 ml, அதோட ரேட் எவ்வளோ, ஒரு கேஸுக்கு எத்தனை பாட்டில். நான் இன்றைக்கி வந்துட்டு இருக்கிறது ஒரு 12 பாட்டில் வந்துட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க ஒரு கேஸுக்கு. இதுவே நெக்ஸ்ட் மந்த்லேருந்து ஒரு கேஸுக்கு 18 பாட்டில் அப்படின்னு சொல்லி மாற்றினாலும் நம்ம இதில் மாற்றிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ புது பிராண்டு வரும்போதெல்லாம் நம்ம இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டோன்னா இப்போ இந்த பிராண்டு ஆட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அதை செக் பண்ணி பார்க்கலாங்க. ஓகேங்களா? ஏபிசின்ற பிராண்டே ஆட் ஆகிடுச்சு ஒயினில். இன்கேஸ் ஏற்கனவே இருக்கிற பிராண்டை போய் எடிட் பண்ணணுன்னாலும் திருப்பி நம்ம எடிட் பண்ணிக்கலாம் அதில். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் பிராண்டை ஏற்றணுங்க. இது வந்து ஏற்கனவே நம்மள்ட்ட இருக்கக்கூடிய பிராண்டு எல்லாமே. நம்ம ரெசிப்ட் போட்டிருக்கும்போது புதுசாக பிராண்டு வர மாதிரி இருந்துச்சுன்னா ரெசிப்ட் பேஜ்லேயே புது பிராண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணுற மாதிரி கீழே ஆப்ஷன் இருக்கும். நம்ம அதையும் போட்டு போடலாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே ரெசிப்டில் கீழே பார்த்தீங்கன்னா இங்கே கிளிக் பண்ணுறோம். இங்கே கிளிக் பண்ணாலுமே இந்த பேஜுக்கு வந்துடும். ஸோ நம்ம புது பிராண்டு வந்துச்சுன்னா அங்கேயே ஆட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், அல்லது சைடு பாரில் வச்சு இங்கேயும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? புது பிராண்ட் வந்தால் இவ்வளோதாங்க ஏற்றுறது, சிம்பிள்.